சொன்னாங்க ரொம்ப சுருக்குறை தான் கேபி சாருடைய ஒன்பதாவது ஆண்டு நினைவு நாளில் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுல ரொம்ப பெருமை அடைகிறோம் ஏன்னா அது ஒரு நினைவு நாளாக இல்லை தாசரி சொன்ன மாதிரி உதவி செய்கிறது அதுதான் முக்கியம் சோஷியல் ஒர்க்குங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங்ஸ் அவருடைய பேரில் அவர் பிறந்த நாளோ நினைவு நாள்லேயோ இன்றைக்கி உள்ளே போய்ட்டு வந்தேன் மெடிக்கல் கேம்ப் நடக்குது அந்த மெடிக்கல் கேம்பில் நம்மளுடைய கலை தரையை சேர்ந்தவர்கள் அல்லாமல் ரசிகர்கள் எல்லாரும் உள்ளே இருக்காங்க இதில் ஒரு பெரிய சுயநலமும் இருக்குது எனக்கு தென்னிந்திய நடிகர் சக்கத்துலேருந்து ஒரு ஐம்பது பேர் வந்திருக்காங்க அதில் அவங்களோக்கும் மருத்துவ இது கொடுக்குறாங்க ரொம்ப நன்றி தாசரி உள்ள எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் காமிச்சார் ஏன்னா தாசரி பொறுத்தவரில் அவர் என்ன சொன்னார் நேர்மை என்ன அவரோட பழகிட்டு இருக்கிறதுனால தான் நாங்களாம் நேர்மையாக இருக்கோம் ஒன்று சொல்லலாம் ஏன்னா ஒருத்தரை பழக தெரிஞ்சுக்கணும் ஒருத்தரை வேணுன்னா அவருடைய நண்பரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டால் அவரை பற்றி தெரிஞ்சுக்கலான்னு சொல்லுவாங்க நான் அவருடைய நட்பில் இருக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் தவறான வார்த்தைகளோ தவறான செயல்களோ ச தவறான சஜஷனோ இருக்காது அவர்கிட்ட எல்லாமே நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்டில் தான் இருப்பார் அதே போல் நிறைய பேசலாம் ஆனால் அதே போல் அண்ணன் என்னுடைய சகோதரர் சட்டமன்ற உறுப்பினர் மயிலாப்பூர் தா வேலு கொண்டே வந்திருக்காரு எப்படி வந்தார்னு எனக்கே புரியல ஏன்னா இதே மாதிரி சூழ்நிலையில் பத்து நிமிஷத்துக்கு ஒரு இடம் மாறிக்கிட்டே இருப்பாங்க அவங்களாம் நாங்களாவது எப்போவாவது ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ஒரு நாளைக்காவது ஒரு நிகழ்ச்சி வச்சுப்போம் அவர் ஒரு நாளைக்கு பத்து நிகழ்ச்சி வச்சுப்பார் வேல் ஏன்னா அந்த தொகுதி அப்படி மயிலாப்பூர் தொகுதியே அப்படி வேலன் அவர்களுக்கும் ஐயா சிறப்பு மீதினா கலந்திருக்கும் சந்தோஷம் ஐயா அவர்களுக்கும் டாக்டர் பிரேம்குமார் ஜெகநாதன் மாஸ்டர் பிரபாகரன் மாஸ்டர் பிரபாகரனை பார்த்த உடனே கேபி சாருங்க அவங்க வந்துடும் ராஜேஷனை வர முடியல மருத்துவமனையில் இருக்கார் நல்லா இருக்கார் ஏன்னா என்னை நேற்று காலையில் கூட அவர்கிட்ட பேசினேன் அவர் இருபது நாளைக்கு முன்னோட்டி நம்ம கோயம்புத்தூரில் போகிறப்போ உடல்நிலை சரியில்லாமல் அட்மிட் ஆனார் இப்போ நல்லா இருக்கார் அதே மாதிரி அண்ணன் சிவன் சீனிவாசன் ரமேஷ் அண்ணாண்ணா அது எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி பூவியிலங்க மோகன்ன அவங்க தான் என்னை கூப்பிட்டது மற்றும் ரசிகர்கள் கே பி பாலச்சந்திரன் கேபி சாருடைய ரசிகர் எல்லோருக்கும் என்னுடைய முதல் வணக்கம் இங்கே எல்லோரையுமே நான் கிரியேட்டராக தான் பார்க்குறேன் கேபி சார் எப்படியோ அதே மாதிரியாக தான் நான் பார்க்குறேன் ஏன்னா இதில் பல பேர் அவங்க கூட ஒர்க் பண்ணியிருப்பீங்க அவங்களுடைய நண்பராக இருந்திருப்பீங்க அந்த படத்தில் நடிச்சிருப்பீங்க நடிகர்களுக்கு மட்டுமல்லாமல் அனைத்து டெக்னீஷியன்லேருந்து கூட நிறைய பேர் வந்திருக்காங்க நான் பார்த்தேன் ஸோ அவர் மேல் மீது உள்ள அன்பு தான் காரணம் கே இவர் இதுதான் அந்த செட்டே டென்ஷனில் இருக்குமா கேமராமேனுலேருந்து கேபி சார்லேருந்து அந்த அந்த கிரியேட்டர் அந்த அந்த சீனு அந்த அவுட்டர் யூனிட் எல்லாமே அந்த சீனை முடிகிற வரைக்கும் அந்த டென்ஷன்லேயே இருக்குமா ஸோ சார்ஜ் இருந்தால் தான் டென்ஷன் அப்படி நிற்க முடியும் ஸோ அந்த சார்ஜ் வந்து கேபிசாருடைய இன்னைக்கு நினைவு நாளில் வந்து அதை பற்றி சொல்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி மெடிக்கல் கேம்ப்பு ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி இது பின்னாடி எல்லா கண் பார்வை ஹார்ட் கார்டியாலஜிஸ்ட் எல்லாமே வந்திருக்காங்க முடிஞ்சால் நான் கூட ஃபஸ்ட்டு போய் பிபி பார்த்துட்டு தான் போக போகிறேன் ஏன்னா அரசியல்வாதிக்கு எல்லாம் பிபி இருக்கும் ஆனால் எங்களை போன்ற நாங்கள் எடுத்த ட்ரைனிங் வந்து எங்களுக்கு அப்படி இல்லை தான் நாங்கள் பிபி வரோம் அப்போ அது வேலுக்கு தெரியும் ஏன்னா நான் வந்து சில விஷயங்களில் வந்து இப்பெல்லாம் எழுதி வச்சு நாங்கள் கொண்டு வந்துடுறோம் படிச்சுடுறோம் சிக்கலை மாட்டிக்கூடாதுன்னு ஏன்னா அப்படி நாங்கள் மாட்ட மாட்டோம் இருந்தாலும் பேசாததை பேசினேன்னு சொல்லி ஒரு அதை ஒரு கிரியேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க ஸோ இந்த சங்கத்தை பொறுத்தவரில் பார்த்தீங்கன்னா கேபி சார் ஒரு டைரக்டர் இயக்குனர் அந்த கேபி சார் இயக்குனர்னா அந்த இயக்குனரை சிகரமாக தான் வச்சுருப்பாங்க பொதுவாக ஆனால் இது அப்படி அல்ல அவருடைய சங்கத்தில் பார்த்திங்கன்னா டாக்டர் இருக்காங்க எல்லா பேருமே நடிகர்கள் இருக்காங்க இயக்குனர் இருக்காங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு சங்கம் அந்த சங்கத்தில் ஒரு பயன்கள் வந்து பாருங்க எனக்கு நான் நிறைய எங்கள் நடிகர் சங்கம் இருக்குது நாங்கள் வந்து நடிகர் சங்கத்தில் மெடிக்கல் கேம்ப்லாம் நடத்துகிறோம் ஆனால் மெடிக்கல் கேம்ப் மேலே இப்போ ரெண்டு இதை இப்போ திறந்தாங்க அது என்னென்னு கேட்டேன் ரசிகர்களுக்கு இந்த மெடிக்கல் கேம்புக்கு உண்டான ஐடென்டி கார்டு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க பெரிய விஷயம் உண்மையாகவே சங்க உறுப்பினர்களுக்கு செய்கிறது மட்டும் இல்லாமல் இது வந்து ரொம்ப பெரிய விஷயம் அதே மாதிரி பி இவர் நம்ம தாசரி சொன்ன மாதிரி ரசிகர்கள் வந்து ரசிகர்கள் யாருக்கு ரசிகர் மன்றம் வைப்பாங்கன்னு சொன்னால் ஹீரோக்களுக்கு தான் வைப்பாங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடிகர் தலைவர் சிவாஜி கணேசன் எல்லாம் நான் பார்க்குறேன் ஆனால் பாலச்சந்திர சாருக்கு இயக்குனருக்கு ஆல் இண்டியா லெவலில் இன்றைக்கி வச்சிருக்காங்கன்னா ஒரு அது பெரிய விஷயந்தான் நான் அதை ரொம்ப பெருமையை விட இதை நான் வந்து ஏற்றுக்கொள்கிறேன் மாதிரி கேபி அவர்களை வந்து நான் எப்போவுமே நானும் அவருடைய ரசிகனாக தான் நான் வந்து வரேன் அதே கேபி அவர்களை வந்து பேரறிஞர் அண்ணா முத்தமிழிங்கிற கலைஞர் வழியில் தான் நான் பார்க்குறேன் ஏன்னா சினிமான் காரணம் என்னென்னா சினிமா என்றாலே பொழுதுபோக்கு என்று இருந்த இருந்ததை புரட்சிக்கு பயன்படுத்தி கொண்டார்கள் அதே போல் கேபி சார் வழியில் தன்னுடைய பாணியில் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார் கிரியேட் பண்ணுவார் உங்களுக்கு குறிப்பாக பெண் விடுதலை அவர் படத்தில் பார்த்தீங்கன்னா பெண் விடுதலை பெண்ணுக்கு சம உரிமை சாதி வேறுபாடுகள் உள்ளிட்ட பல கருத்துக்களை துணிச்சலாக சொல்ல சொல்லவர் அது பிரச்சாரமாக இல்லாமல் ரசிக்கும்படி சொன்னது அவருடைய சாதனை அவரின் படங்களில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா திருக்குறள் ஏதாவது ஒரு ரெண்டு படத்தில் திருக்குறள் ரெண்டு திருக்குறள் இருக்கும் அது ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்கும் அந்த அந்த வரும் திருக்குறள் அதே போல ரஜினி கமல் ராஜேஷ் ஏன் காமெடி நடிகராகவே இருந்த நடிகர் நடிகர் நாகேஷ் அவர்களை படத்தின் மூலமாக கதாநாயகியை மாற்றதே கேபி தான் டைரக்டர் ஐயா தான் இன்றைக்கெல்லாம் சொல்றாங்க நிறைய பேர் கதாநாயகி சில ஹீரோயினை மையப்படுத்தி படங்கள் புதுமை என்கிறார்கள் இப்போ நிறைய ஹீரோயினை வச்சு படம் எடுத்து புதுமைங்கிறாங்க ஆனால் அதை நைன்டீன் செவன்ட்டிலேயே கேபி சார் வந்து செய்துவிட்டார் சிந்து பைரவி உன்னால் முடியும் முடி முடியுமா எதிர்நீச்சல் நீர் கூமிடி வறுமை நிறம் சிகப்பு அவ்வளவு தொடர்கதை தண்ணீர் தண்ணீர் அதெல்லாம் எவ்வளோ பெரிய படம் அதெல்லாம் மறக்க முடியுமா என்ன முடியவே முடியாது சும்மா மனசு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சுன்னா அடிக்கடி நீங்கள் பார்க்க நான் பார்த்துருப்பேன் தில்லுமுழு படம் பார்த்து பார்ப்பேன் ரிலாக்ஸ் ஆகிடுவேன் ரஜினி சாரை அப்படி காட்ட முடியுமா எங்கிறத பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக காமிச்சிருப்பார் அவர் அதில் தேங்கா சினிவாசன் எங்கள் ஊருக்கார் அவர் ஸ்ரீவைகுண்டம் புதுக்குடி இப்போ ஸ்ரீவைகுண்டம் தான் எங்கள் தூத்துக்குடியிலே பாதி காணாமல் போயிடுச்சு அவர் எங்கள் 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 ஊ எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் தான் தேங்கா சினிவாசன் எங்கள் ஸ்ரீவைகுண்டம் புதுக்குடியில் தான் எங்கள் இதில் இருந்தார் அந்த புதுக்குடி மக்களை பற்றி இன்றைக்கி நிறைய பத்திரிகை நண்பர்கள் வந்து நிறைய எழுதியிருக்காங்க என்னன்னா உண்மையிலேயே அவங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டு அங்கே வந்த ட்ரெயினில் வந்த பயணிகளுக்கு சாப்பாடு எல்லாம் கொடுத்துருந்து சொல்லியிருக்காங்க அது அந்த நேரத்தில் சொல்கிற ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் அதே போல் ஒம்பது தேசிய விருதுகள் பதிமூணு ஃபிலிம் பேர் விருதுகள் பத்மஸ்ரீ தாதா சாஹிப் இதெல்லாம் வந்து யாராலையும் இந்த அளவுக்கு பெரிய ஒரு பரிசுகள் வாங்கி தேசிய விருதுகள் வாங்கினது ஐயா பாலச்சந்தர் தான் நினைக்கிறேன் இன்று அவர் இல்லை என்றாலும் அவர் படங்கள் மூலம் அன்றும் இன்றும் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கும் அவர் படம்லாம் அவருடைய நிலவை பற்றி என்னை கூட்டிய இந்த இந்த நிகழ்ச்சி கூட்டிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் என்னன்னு சொன்னால் பாபுண்ண வந்து கேட்டாங்க அந்த கடிதத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைய சினிமா உலகத்தில் இருக்கிற பெரும் நடிகர் ரஜினி கமல் சாருடைய கடிதங்கள்லாம் அந்த லெட்டரில் இருந்தது திருவள்ளு அவருடைய தெருவிலையோ அவருடைய இருந்த இடத்துக்கு அருகிலேயோ அவருக்கு பெயரோ அவருனே ஒரு உருவச்சிலையோ வைக்கணும்னு சொன்னாங்க இது வந்து முதல்வர் கிட்ட தான் நீங்கள் பார்க்கணுங்கன்னு சொன்னேன் அதே போல் அவங்க வந்தாங்க முதல்வரை பார்த்தாங்க பார்த்த பதினஞ்சு நாளில் அது கவர்மெண்ட்டுக்கு போச்சு கவர்மெண்ட்லேருந்து நோட்டிஃபிகேஷன் ஐ திங்க் கார்பரேஷனில் வந்து ஆர்டர் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன் இப்போ கவர்மெண்ட்டில் இருந்து திருப்பி மாஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வரணும்னு நினைக்கிறேன் அதை அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க நிச்சயமா அது நடைபெறும் என்று தேவையா எல்லோருக்கும் வணக்கம் முக்கியமாக அந்த சார் உடைய அந்த மன்றத்துக்கு பெரிய நன்றி தெரிவிச்சுக்கோங்க ஏன்னா மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமே வந்து கல்வியும் மருத்துவம்தான் தான் இந்த மருத்துவத்துக்கு அந்த கல்விக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க பாருங்கள் அதுக்கே உங்களுக்கு ஆயிரம் கற்றுட்டு புண்ணியிருக்கு இந்த நடத்துகிற பாபு சாருக்கு சரி மோகன் சாருக்கு சரி ஐயாவுக்கும் சரி எல்லாருக்குமே என்னோடய வணக்கம் தெரியும் அதுவும் பிஜிபி சார் வந்திருக்கிறாரு அவர் எல்லா இடத்துலையும் அவர் பார்ப்பேன் அவர் எப்போவுமே என்னை ஆசீர்வாதிப்பார் அவர் ஆசீர்வாதம் இன்றைக்கி எனக்கு இருக்குது சார் ஓகேவா அதே மாதிரி பயணி அண்ணே நீங்கள் தான் சைலண்ட்டாக எல்லா காரியத்தையும் முடிக்கி விட்டுட்டு அவரும் பாபுவும் வேலையை நடத்தி ஜாலியாக பின்னாடி வந்துருக்காங்க பாருங்கள் பரவாயில்ல நல்லபடியாக அவர் ஒரு வாய்ப்பு கொடுத்த ரொம்ப சந்தோஷம் டாக்டர் வந்து இப்போ டாக்டர் மாதிரியும் பேசலைவர் அவர் ஸ்பீக்கர் மாதிரி பேசிட்டு போயிட்டார் அதே மாதிரி வந்துட்டு போன ஐயா சட்டமன்ற உறுப்பினர் வேலு அவர்களுக்கு என் மனப்பார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன் பூச்சி முருகன் முறையினையாக சொல்லணும்னா அவர் குடும்பத்தில் ஒருத்தர் சொன்னார்னா காரணம் வந்து ரெண்டா பெயருக்கு பொண்ணு பார்க்குறது அவர் ரொம்ப முக்கியமான பங்காற்றியிருக்கிறார் அது அவர் எதிரில் சொன்னச்சு அவர் போயிட்டார் இருந்தாலும் நீங்கள் அதை கிளிப்பிங்களை கட் பண்ணால் போட்டிருக்கோம் ஓகே நல்ல விஷயம் இல்லை இல்லை அது உண்மை தானே எனக்கு அவர் என் கூட ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்கார் நிறைய படங்களுக்கு படிக்க சத்தியன் சார் ஆகட்டும் நேசன் சார் சிவன் எல்லாருமே ரொம்ப முக்கியமாக அந்த ஹைகோர்ட் வைக்க அம்மா மேடம் அவர்கள் எல்லாருக்குமே நன்றி தெரிஞ்சுக்கிறேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன் பாலச்சந்திர பேர் உள்ள ஒரே விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க மூணு டைரக்டர் தான் எங்களுக்கு தெரியும் தமிழில் ஒன்று ஸ்ரீதர் அப்புறம் பாலச்சந்தர் அப்புறம் பாரதிராஜா மூணு பேர் தான் டைரக்டர்ஸ் ஏன் அந்த மூணு பேர் மட்டும் பேர் சொல்லுங்க பார்க்கலாம் நிறைய டயரக்டர் வராங்க கோடிக்கணும் சம்பாதிக்கிறாங்க ஆனால் இல்லை ஏன் நல்லா யோசிச்சு பாருங்க இவர்கள் தான் நிறைய பேருக்கு வாழ்வு கொடுத்துருக்கிறாங்க அதான் உண்மை சீதர் சார் தான் நிறைய புதுமங்களை அறிவுப்படுத்திருக்கார் அதே அதேமாதிரி பாலச்சந்திர சார் கிட்டத்தட்ட நூறு பேர் அறிவுப்படுத்திருக்கிறார் பாரதி ராஜா எத்தனை இயக்குநர்கள் வரைக்கும் அறிவுப்படுத்தியிருக்கார் அதனால தான் அவர் இன்னைக்குமே சினிமாவை இருக்கிற வரைக்கும் அவர்கள் யாருமே மறக்க முடியாது அதான் உண்மை பாலச்சந்திர சார் கூட நான் வந்து ஒர்க் பண்ண ரொம்ப ஆசைப்பட்டேன் டெய்லி வாரன் ரோட்டுக்கு போவேன் சைக்கிள் எடுத்துக்கிட்டு உனக்கு காப்பியெல்லாம் கொடுத்துட்டு அடுத்த படத்தில் வாரம் தரேன்னுவார் அப்புறம் மறந்துடுவார் அப்புறம் நேராக பாரதிய ஜாட்டி இப்படியே சுற்றிட்டே இருப்பேன் ஒரு வருஷம் போயிருக்கேன் சைக்கிளில் ஒரு வருஷம் போயிருக்கிறேன் அந்த சைக்கிள் நீ பார்க்கலாம் நான் தள்ளிட்டு வருவேன் அந்த சைக்கிளில் அப்படி அப்போ ஒரு முறை வந்து படைப்பாளி தகராறு வந்துச்சு பெருசி தகராறு இருந்துச்சு அதில் என்ன ஆச்சுன்னா எல்லா சங்கர் சங்கர்தாஸும் எல்லா டைரக்டர்ஸும் ஒரே இடத்துல ஆட்சி தேட்டில் ஒரே இடத்துல டெய்லி காலையில் மீட் பண்ணுவோம் சாப்பிடுவோம் தூங்குவோம் டிஃபன் சாப்பிடணும் காஃபி சாப்பிட் அப்புறம் நான் தான் அனௌன்ஸ் தான் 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 நேராக தான் வாங்க வாங்க ரெடி ரெடி வாங்க அடுத்து மீட்டிங் போடலான்னு எல்லாம் உள்ளே வருவாங்க ஆ டீ டீ சாப்பிட்லாம் டீ சாப்பிட்லாம் அப்படின்னு இப்படி இப்படி எல்லாத்தையும் நான் தான் அனௌன்ஸ் வர்றாரு பாலச்சந்திரன் என்னை பார்த்துட்டே இருப்பார் பயங்கர பயங்கரவா பண்றானே அப்படின்னு அப்புறம் ஒரு சின்ன பிரச்சனை நடந்துச்சு பாலச்சந்திரன் சாருக்கும் பாகராஜாவுக்கும் பாரதி நீ தலைவராயிரு நான் வந்தால் ஆலோசகராக இருக்கின்றான் பாலச்சந்திரன் ஒன்று பா பாரதிதாஸ் சொல்கிறார் நீங்கள் தான் தலைவர் அது எப்படி நான் என்ன வந்து தலைவராக சொல்லி நீங்கள் தான் சொல்லி தலைவர் இந்த பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது எல்லாரும் செயலாளர் வாங்கப்பா இல்லை டீ சாப்பிட போகலாம் டே நான் பதிலே சொல்லியாடேன் நீங்கள் தான் சொல்கிறேன் நாங்கள் தான் சொல்லிட்டேன் அப்படி வெளியே போயிட்டேன் அப்படியே சிரிச்சிட்டு பார்த்தார் இவன் பையன் ரொம்ப பெரிய பெரியாளர்கள் சொல்லிட்டு அப்புறம் அவங்க தான் எனக்கு முதல் பேஜர் வாங்கி கொடுத்தாரு நீ வா என் வீட்டுக்கு வா அப்படின்னா என்ன நிறைய நிறைய கருத்துக்களை சொல்லுவேன் நேரத்தில் வீட்டுக்கு போனேன் வீட்டுக்கு போனேன் பின்னாடி கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு போய் உட்கார் அப்படின்னாரு சரி போய் உட்காந்து நேராக பின்னாடி வந்தார் வந்து பார்த்துட்டு யார் சீட்டில் உட்காந்துருக்கேன் நீ தெரியுமா அப்படின்னாரு ஐயோ தெரியாமல் அவர் சீட்டில் உட்காட்டும் போல இருக்க சாரி சார் மன்னிச்சுங்க சார் இல்லைடா அனந்த் சீட்டில் ஒன்று உட்கார வச்சிருக்கிறேன் இனிமேல் நீ தான் எனக்கு அனந்த் மாதிரி எல்லா கதைக்கும் நீ டிஸ்கஸ் பண்ணணும் நீ தான் நம்ம திரைக்கிறத அமைக்கிறோம் படம் எடுக்கணும் அப்படின்னாரு அப்படி ஒரு கதை நாங்கள் ரெடி பண்ணோம் கார்த்திக்கு வச்சு அந்த படத்துக்கு பேர் தாலி கட்ட நேரம் நெப்போம் ஆனால் அதுக்கு நேரமே வரல கட்சி வரைக்கும் என்ன அவர் பிஸி அதுக்கப்புறம் நான் ஒன்று எடுத்த நடிப்பில் விக்ரம் சார் நடிகரை வேறு ஆகிட்டேன்னா அப்புறம் எங்கே பார்த்தா திட்டம் டே நடிப்பு போகணும்னு அப்படியே டேரெக்ஷன் பண்ணிச்சேன் அப்படி திட்டிகிட்டே இருப்பார் என்ன பார்க்கும்போதெல்லாம் இல்லை சார் ஏதோ நல்ல காசு கொடுக்குறாங்க தைச்சு இல்லாமல் போகுது சார் அப்பப்போ ஜூஸ் வேறு கொடுக்குறாங்க இப்போ லேட்டஸ்ட்டாக கேரமன் வேறு கொடுக்குறாங்க சார் தூங்குறதுக்கு அப்படி சொல்லுவேன் அதனால் பாலச்சந்த் சார் வந்து அவருடைய மனசில் நான் எப்போவுமே இருக்கிறேன் மாற்று கருத்தே கிடையாது அற்புதமான ஒரு நிகழ்ச்சி நடத்திங்க தாஸ்ரீதி ரொம்ப அற்புதமாக பேசுகிறேன் எல்லாரும் பற்றியும் அவரை பற்றி எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா ஆண் பவன்ற படத்தில் நான் தான் அவர் முதல் முதல் இன்ட்ரடியூஸ் பண்ணேன் எம்பார் வேதன் சன்னு சின்ன பையனா அதுக்கப்புறம் வேதம் புதிய பெரிய ஆக்டர் ஆகிட்டார் அவர் அதனால் அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் தாசரிஜி அற்புதமாக பேசுகிறீங்க ஆச்சரியமாக இருக்குது நீ எல்லாம் பேசுறீங்க ஆனால் எனக்கு இன்னும் அந்த பையன முகம் தான் ஞாபகம் இருக்குது குழந்தை முகம் தான் ஞாபகம் உள்ள பார்க்க போகலாம் ரொம்ப நன்றி இந்த இடத்த காலஞ்சுக்கிறது கலைஞர் முன்னு ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது அதற்கான வேலை நடந்ததுனால நான் உடனே கிளம்புறேன் ஐயா எல்லாருமே தயவுசாக என்னை மன்னிச்சுங்க தேங்க்யூ வாழ்த்துக்கோங்க என்னை முதலில் பேச அனுமதித்த சீஃப் கெஸ்ட்டுகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தன்னை தோளாக்கி எங்களை எல்லாம் ஆளாக்கிய இயக்குனர் சிகரம் திரு கே பாலச்சந்திரன் அவர்கள் வந்து நினைவு தினம் அப்படிங்கிறத விட இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு திருமண மேடை மாதிரி இருக்கிறதுனால அவருக்கும் கலைகளு உலகத்துக்கும் நடந்த ஒரு திருமண நினைவு நாள் அப்படிங்கிற மாதிரியே நம்ம வந்து நினச்சிக்கலாம் எனது வந்து ரொம்ப சின்ன அஜெண்டா தான் நமது மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு வேலு அவர்கள் இங்கே இருக்கிறார்கள் என்னை பொறுத்தளவில் அவர் வந்து கூடிய சீக்கிரமே வருங்கால அமைச்சரும் கூட அவருக்கும் பாரன் ரோட்டுக்கு கண்டிப்பாக பரிசீலனை செய்து சிகரம் கே பாலச்சந்திர அவர்களது பெயரை சூட்டுமாறு நான் வேண்டிக் கொள்கிறேன் நன்றி பாலச்சந்திர ரசிகர் சங்கம்ங்கிறது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு யூனிக்கான ஒரு அமைப்பு இந்த அமைப்பை வந்து ரொம்ப அழகாக திறம்பட எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கிற பாபு அண்ட் பழனி கண்ணப்பன் இலியாஸ் இந்த மாதிரி நிறைய பேர் அவ்வளவு நல் உள்ளங்கள் அவங்க வந்து என்னை பொறுத்தளவில் அவங்க நேரடியான கேபி சார் வாரிசுகள் அவங்க மூலமாக இந்த உலகத்துக்கு பல நன்மைகள் வந்து தொடர்ந்து நடக்க இருக்குது அவருடைய பெயரை சொல்லி அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நன்றி